பாரம்பரியமான பச்சை பயிர் கஞ்சி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். பச்சை பயிர் எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மிதமான தீயில நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த பயிரை ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசியும் அதே மாதிரி மிதமான தீயில வச்சு நல்லா பொரிஞ்சு வரணும், தீஞ்சிடக்கூடாது, நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ அதே மாதிரி வறுத்து இதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நான் வறுத்த பயிரை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக வரக்கூடாது. இப்போ இந்த மாதிரி அரைச்சி இதை வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு நல்லா அந்த தவிடுலாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு அலசி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கரில் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து பச்சரிசி வந்து நம்ம உடைக்கக்கூடாது, அப்படியே முழு அரிசியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா வறுத்தனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ குக்கரில் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா ஒரு 4 விசில், ஃபஸ்ட்டு விசில் வந்து நல்லா ஃபஸ்ட்டு நல்லா எப்பயும் வர மாதிரி சாதாரணமாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வரட்டும். அடுத்தது 3 விசில் வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. நமக்கு வந்து கொதிக்கிற மீன் கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தால் உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ லாஸ்ட்டில் வந்து பச்சை பயிறுன்றதுனால கொஞ்சம் அது வாயு தொல்லை கூட கொடுக்கும். அதனால் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சுக்கு பொடி ரெண்டையும் தட்டி போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனா பாரம்பரியமான பச்சை பயிர் கஞ்சி ரெடி.